Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கேஆர்பிஎல் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த கேஆர்பிஎல் வந்து ரைஸ் தான் பிராண்ட் பண்ணுறாங்க. அது அது போக கொஞ்சம் ஈடபிள் ஆயில்ஸ் அண்ட் அதர் இதெல்லாம் வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸு டீல் பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணுறாங்க. லோக்கல் மார்க்கெட்லேயும் இருக்கும். இவங்களோட ப்ராமினன்ட் பிராண்ட் வந்து பார்த்தோம்னா India gate India gate basmati rice, அது இவங்களோட தான். இதே மாதிரி இவங்க நிறைய பிராண்டு வச்சுருக்கிறாங்க, நிறைய பிராண்டு வச்சுருக்கிறாங்க, பர்பஸ்ஃபுல்லாகவும் வச்சுருக்கிறாங்க. நியூட்ரிஷன் வேணும்னா அதுக்கு, இது ஷார்ட் ஃபைபர் வேணும்னா இந்த பிராண்டு, லாங் ஃபைபர் வேணும்னா அந்த பிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிராண்ட் வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ அப்படி இருக்குது. எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க, அதே சமயத்தில் டொமஸ்டிக் டிமாண்டையும் டீல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டில் வரும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொன்னால், திடீர்னு கவர்மெண்ட் வந்து அந்த ஃபுட் ப்ராடக்ட் அதோட டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதனால இது வந்து இந்த எக்ஸ்போர்ட் மார்க்கெட் வந்து எப்போதுமே கொஞ்சம் சஸ்பெக்ட்ஃபுல்லாக தான் இருக்கும். இவங்க வந்து செப்டம்பர் மாதம் எப்போதும் வந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து ஏற ஆரம்பித்து அந்த டிசம்பர் மாதத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க. இது வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் நம்ம அனுபவத்தில் இதை நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்ட்டும் இப்போ நியூட்ரலில் இருக்குது. யாரும் அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. இப்போ ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வந்து வித் தியரட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது ஐம்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு, நெகட்டிவாக போயிருச்சு. அதே மாதிரி ரெவென்யூவும் பதினஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து ரெவென்யூவும் குறைஞ்சு போச்சு. சரி, கியூ டு கியூலையாவது ஏதாவது இருக்கான்னு பார்த்தோம்னா கியூ டு கியூவில் ஒரு நூறு கோடி ரூபா ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போயிட்டதுனால இபிஎஸ் லெவல் வந்து மூணு புள்ளி எட்டு அப்படிங்கிற லெவலில் இருக்காங்க. எஃப்ஐ எம்எஃப் வந்து புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க ஹோல்டிங்கை. எஃப்ஐஎஸ் வந்து புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த தகவல்களை தூக்கி நம்ம வந்து நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இதில் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கக்கூடியது இந்த குவார்ட்டருக்கும் செப்டம்பர் குவார்ட்டருக்கான ரேஞ்ச் வந்து என்ன ஆகுதுன்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற லெவல் ஆஃப் ரேஞ்சில் இருக்குது. அது வந்து மேலே ஏற ஆரம்பிக்கும் போது முந்நூற்றி அறுபதை உடைச்சான்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஐநூற்றி பத்தொம்போதுக்கான ஸ்கோப் இருக்குது. சரி, இப்போ கீழே இறங்கிதான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இப்போது இந்த கீழே இறங்கினான்னாக்க நம்ம என்ன பண்ணணும்னாக்க இந்த இந்த செகண்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம் ரிசல்ட்டை நம்ம போடணும். அப்படி போடும்போது நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி பதினேழு நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இதை இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போடுவோம், கொஞ்சம் கிளியராக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ இவன் வந்து இந்த ரேஞ்ச் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு டு இரநூத்தி அறுபத்தி ஒம்போது, அதுக்கப்புறம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று டு முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே இவன் போய்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒம்போதை கீழே உடைச்சான்னாக்க அடுத்த சப்போர்ட் லெவல் வந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அது செகண்ட் சப்போர்ட் லெவல் வந்து இரநூத்தி பதினேழு டு இரநூத்தி இருபத்தி நாலு இருக்குது. அது கீழே போச்சுன்னா நூற்றி எண்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ரேஞ்சு இதை வேணால் நான் போல்டு நான் பண்ணுறேன், இல்லாட்டி பிளாக் கலரில் போடுவோம். இது வந்து இந்த ரேஞ்சு முந்நூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இது வந்து ரேஞ்சு. இந்த ரேஞ்சுக்குள்ளே இவன் இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். போயிட்டு இவன் திருப்பி இருந்து திருப்பி இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுங்கிற ரேஞ்சை டச் பண்ணிட்டு திருப்பி மேலே ஏற போகிறானா அப்படின்னு நமக்கு தெரியாது. இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு உடைச்சானாக்கா இந்த ரேஞ்சுக்கான இது இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் வந்து இரநூத்தி அறுபத்தொம்போது உடைச்சான்னா ஃபஸ்ட்டு ச சப்போர்ட் பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அப்புறம் செகண்ட் சப்போர்ட் பாயிண்ட் இரநூத்தி பதினேழு டு இரநூத்தி இருபத்தி நாலு, தேர்ட் சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது நூற்றி எண்பத்தி எட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சப்போஸ் இவன் மேலே அப்படியே வந்து ஜர்க் எடுத்து மேலே போகிறான்னு செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு இவன் வந்து ஏறுவாங்க. பொதுவாக அந்த செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு ஏறுவான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மாத்திரம் தான் ஜூன் மாதத்துக்கு பிறகு ஏறுனா, ஏன்னா அப்போ தான் கொரோனா முடிஞ்சு மார்க்கெட்டே ஓப்பன் ஆச்சு, அதிபுதிரியாக மேலே ஏறும். ஏன்னா இருக்கக்கூடிய டிமாண்ட் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதிரி புதிரியாக ஏறி இப்போ ஸ்டெபிலைஸ் ஆகிட்டு கரெக்ஷனுக்குள்ளே வந்துட்டு திருப்பி மேலே ஏறுது. நார்மலாக இவங்க வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இரநூத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த செப்டம்பர் அக்டோபரை ஒட்டி தான் இவங்க மேலே ஏறுவாங்கங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். ஈவன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட நவம்பர் வரைக்கும் இறங்கிட்டு அப்படியே செப்டம்பர் நவம்பர் இதில் தான் மேலே ஏறுறான். அதனால செப்டம்பர் அந்த லோ வச்சுட்டு அக்டோபர் நவம்பரில் அப்படியே மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. இதுதான் என்னுடைய இது பாஸ்ட் ஹிஸ்ட்ரி. இந்த கொரோனா வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் மாறி இருக்கும், ஏன்னா டிமாண்ட் வேறு மாதிரி மாறினதுனால. இப்போ நார்மலைஸ் ஆயிருக்குங்கிற நம்பிக்கை. அதனால நவ செப்டம்பருக்கு பிறகு அக்டோபர் நவம்பரில் இது மேலே ஏறலாம் அப்படிங்கிறது என்னுடைய புரிதலாக இருக்குது. சரி, அப்படி மேலே ஏறுது அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி முப்பத்தி ஆறை உடைச்சான்னா ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி அறுபத்தி ஒன்று, அதையும் உடச்சி போனோன்னா ஐநூற்றி பத்தொம்போது வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த குவார்டர்லி ரிசல்ட்டோட பேக்கப் அது அதை பேஸ் பண்ணி வந்து நமக்கு ப்ரைஸ் ஜெனரேட் ஆயிருக்கு. செகண்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட் வரட்டும், இந்த ப்ரைஸில் நிறைய வந்து சப்போர்ட் பாயிண்ட்லையும் சரி ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்லையும் நமக்கு மாற்றம் இருக்கும். ஸோ இப்போ அந்த ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தாறு வரைக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் இருக்குது. இரநூத்தி அறுபத்தொம்போது கீழே உடச்சான்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இரநூத்தி ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி நாற்பத்தஞ்சு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி பதினேழு இரநூத்தி இருபத்தி நாலு, தேர்ட் வந்துச்சுன்னா நூற்றி எண்பத்தி எட்டுக்குள்ளே போகும். சப்போஸ் மேலே உடச்சி முந்நூற்றி முப்பத்தாறு மேலே உடச்சி போட்டான்னாக்க ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து முந்நூற்றி அறுபது, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் முந்நூற்றி அறுபது, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் நானூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த ப்ரீவியஸ் கையை உடச்சான்னா இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட ரிசல்ட் பிரகாரம் ஐநூற்றி பத்தொம்போது நமக்கு வாய்ப்பாக இருக்குங்கிறது நம்முடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.